நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அம்மா அம்மா, ஐயோ வலிக்குதே.
டாக்டர்கிட்ட போலாமா அத்தை?
அதெல்லாம் வேண்டாம் மாப்பிள்ள.
இருங்க அத்தை, நான் ஆயின்மெண்ட் எடுத்துட்டு வரேன்.
ஐயோ மாப்பிள்ள வேண்டாம், லைட்டா சுளுக்கு பிடிச்சிருச்சு, வலியெல்லாம் ஒண்ணும் ஜாஸ்தியா இல்ல மாப்பிள்ள.
அத்தை, இப்போ கொஞ்சமா வலிக்கிறது, நாளைக்கு பெருசா வலிக்கும் அத்தை. நான் ஆயின்மெண்ட் எடுத்துட்டு வரேன்.
ஐயோ வேண்டாம் மாப்பிள்ள, பெருசா வலி ஒண்ணும் இல்ல. நீங்க கேட்டதே எனக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கு. அப்பப்பா
இல்ல அத்தை, ஒரு நிமிஷம் இருங்க, நான் எடுத்துட்டு வரேன். இருங்க.
மாப்பிள்ள, ஐயோ வேண்டாம் மாப்பிள்ள, உள்ள போகாதீங்க. ஐயோ நான் தான் சொல்றேன்ல. ஐயோ இவ வேற அங்க போயிருக்கா, என்னத்த பண்றது? ஐயோ ச்சே ச்சே. ஐயோ ஐயோ ஐயோ, அம்மா
எங்க எங்க அத்தை?
இங்கதான். அப்பா ஐயோ, போதும் மாப்பிள்ள, போதும் போதும்.
ஆ
இப்பதான் இப்பதான் என் மனசுக்கு நிம்மதியாச்சு.
என்ன அத்தை?
இல்ல, வலி கொஞ்சம் பரவாயில்ல, அதுதான் மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்குன்னு சொன்னேன். நான் உங்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டேன் மாப்பிள்ள.
பரவாயில்ல அத்தை, நீங்க போய் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க.
நான் போய்க்கிறேன் மாப்பிள்ள, நீங்க முதல்ல போங்க. உங்களுக்காக Priya அங்க காத்துக்கிட்டு இருப்பா.
அத்தை, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் ரூம் போக கொஞ்சம் லேட் ஆகும்.
ஆ ஆ ஆ
அது வரைக்கும் நீங்க Priya கிட்ட போய் பேசிட்டு இருக்கலாமே.
சரிங்க மாப்பிள்ள, நீங்க போங்க.
ம்
ஆ ஆ. ஆஹா, அடியே Priya, உன்னாலதான் ஒர்க் அவுட் பண்ண முடியல. இந்த அம்மாவை பாரு, என் கைக்குள்ள இந்த சாவிய கொண்டு வந்துட்டேன்.
அத்தை, ஆ
ஆமா மாப்பிள்ள, நீங்க இங்க மறந்து வச்சுட்டு போயிட்டீங்க, நானே கொண்டு வந்து கொடுக்கலான்னு இருந்தேன்.
பரவாயில்ல அத்தை, கொடுங்க.
ஆ. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
கடவுளே, என்னை ஏன் இப்படி சோதிக்கிற? நான் ஒரு தப்பும் செய்யலையே, எனக்கு ஏன் இவ்ளோ பெரிய தண்டனைய கொடுக்கற? என்னை யாருமே இந்த வீட்டுல புரிஞ்சிக்கல. எல்லாருக்கும் நான் கெட்டவளாயிட்டேனா என்ன? நான் இவ்ளோ பெரிய வீட்டுக்கு மருமகளா வரணும்னு உன்கிட்ட கேட்டேனா? நீ தானே இந்த அதிர்ஷ்டத்தை எனக்கு கொடுத்த. ஆனா அதை அனுபவிக்கிற பாக்கியத்தையும் சந்தோஷத்தையும் என்கிட்ட இருந்து பறிச்சுக்கிட்ட. இந்த வீட்டுல அவமானத்தையும் திருடிங்கிற பட்டத்தையும் என்னால எப்படி ஏத்துக்கிட்டு இருக்க முடியும்? அதனாலதான் நான் இந்த வீட்டை விட்டு போறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். எனக்கு இந்த வீட்டுல இருக்கிறவங்க யார் மேலேயும் கோபம் இல்லை. இந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே நல்லவங்க, எல்லாருக்கும் ரொம்ப நல்ல மனசு. என் வீட்டுக்காரருக்கும் ரொம்ப நல்ல மனசு. எனக்கு தான் கொடுத்து வைக்கல. கடவுளே, நான் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா என்னை மன்னிச்சிடு.
நான் இந்த வீட்டை விட்டு போறேன் போறேன்.
ஐயோ அப்பா, ஆமா, எவ்வளவு நேரம். ஏய் Priya, எல்லா சொத்து பத்திரத்தையும் படிச்சிட்டியா? அதுல என்ன எழுதிருக்கு? உனக்கும் உன் புருஷனுக்கும் சொத்துல பங்கு இருக்கா?
எனக்கும் என் புருஷனுக்கும் இந்த வீட்ல ஒரு சல்லி காசு கூட இல்ல.
என்னடி சொல்ற? ஒண்ணுமே இல்லையா?
வேற என்னம்மா சொல்றது? எனக்கும் என் புருஷனுக்கும் இந்த வீட்ல உடுத்துறதுக்கு துணியும் தின்றதுக்கு சோறும் தான் சொத்து. ஐயோ, வேற ஒண்ணும் இல்ல.
என்ன வெறும் சோறும் துணியும் தானா?
ஆமாமா, இந்த சொத்தெல்லாம் ராம்க்கு தான் சொந்தம். ஐயோ, என் வீட்டுக்காருக்கு ஆபீஸ்ல வெறும் வேலை மட்டும்தான். உன் பேச்சு கேட்டு அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணி மோசம் போயிட்டமா.
இத பாருமா, நீ சரியா பத்திரத்தை படிச்சு பாத்தியா? வேணும்னா இன்னொரு தடவை படிச்சு பாரு.
ஏமா, எத்தனை தடவை படிச்சு பார்த்தாலும் இருக்கிறதாமா இருக்கும். ஐயோ, நான் இப்ப என்னம்மா பண்ணட்டும்?
இனிமேதான் Priya நாம செய்ய வேண்டிய வேலை நிறைய இருக்கு. அதுக்கு நாம ரொம்ப யோசிக்க வேண்டியிருக்கு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஏய், நீ எதுக்குடி இந்த நேரத்துல இங்க வந்த?
சித்தி, என்னை மன்னிச்சிருங்க. எனக்கு இந்த வீட்டுல இருக்கவே பிடிக்கல. சித்தி, தயவு செஞ்சு என்னை இங்கேருந்து கூட்டிட்டு போயிடுங்க.
ஐயோ, என்னடி பேசுற? இந்த வீட்டை விட்டு போற அளவுக்கு உனக்கு என்ன ஆச்சு?
அவருக்கு என் முகத்தை பார்க்கவே பிடிக்கலையா?
அப்படி இருக்கும்போது நான் எப்படி அவர் கூட இருக்கிறது?
ஆமா, உன் புருஷனுக்கு ஏன் உன்னை பிடிக்கல? நீ என்ன பண்ண?
நான் எதுவுமே பண்ணல சித்தி. நான் படிக்காதவனு என் மேல அவருக்கு கோபம். நான் படிக்காதது ஏன் தப்பா? ஏன் சித்தி, நான் படிக்காதவன்னு நீங்க அவர்கிட்ட சொல்லலையா? இல்ல பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிட்டீங்களா?
இத பாரு, நான் ஏன் பொய் சொல்லணும்? அந்த Chithra Devi எல்லாம் தெரிஞ்சுதான் உன்னை மருமகள் ஆக்கிக்கிட்டா. உன் புருஷனுக்கு உன்னை பிடிக்கலனா அதுக்கு வேற காரணம் இருக்கும். அதை விட்டுட்டு என் மேல பழிய போடாத.
இல்ல சித்தி, நான் உங்க மேல பழி போடல. எனக்கு இங்க நிம்மதியே இல்ல. நல்லதோ கெட்டதோ நான் உங்க கூடவோ சித்தப்பா கூடவோ கடைசி வரைக்கும் இருந்துக்கிறேன். சித்தி, என்னை இங்க இருந்து கூட்டிட்டு போயிடுங்க.
இத பாரு, அதெல்லாம் முடியாது. நீ இங்கதான் இருக்கணும். கஷ்டமோ நஷ்டமோ அனுபவிச்சுதான் ஆகணும். நீதான் மருமகளா வேணும்னு அந்த Chithra Devi ஆசைப்பட்டால. போ, போய் அவகிட்டயே உன் நியாயத்தை கேளு. போடி, போ.
ஐயோ, அம்மா, நீ மட்டும் ஏதாவது ஒரு கட்சியில சேர்ந்தனா சீக்கிரமா மந்திரி ஆயிடுவ. உன் மூளையே மூலமா.
அதுல கொஞ்சம் கூட உனக்கு இல்லையே.
அம்மா பரவாயில்ல விடு, உனக்கு இருக்குல்ல, எனக்கு இருக்கணும்னு அவசியம் இல்ல. ஆனா Seetha வை வச்சே சித்ராவை பழி வாங்குற பாரு, ஐயோ அது நம்ம கதையில எதிர்பாராத ட்விஸ்டுமா. You are really கிரேட்மா. யோ அம்மா.
Priya,
போதும்.
என்ன Priya, அம்மாவும் நீயும் ஒரே சந்தோஷமா இருக்கீங்க?
இல்ல, சும்மாதான் பேசிட்டு இருந்தோம்.
உங்க கால் வலி எப்படி இருக்குதா?
1 லட்சம் கிட்ட அதை தர்றதுக்கு வக்கில்ல. அப்படியே தான் பாருக்கு, வலிக்குது. ஆ, ஐயோ, அத பத்தி தான் இப்ப பேசிட்டு இருந்தோம். அம்மா, கால் வலி அப்படியே தான் இருக்கு, நிக்க கூட முடியல. அம்மா,
ஆ
ஐயோ, Priya கிட்ட பேசிட்டு இருந்தா கொஞ்சம் சரியாகும்னு பார்த்தேன். ஆனா கால் வலி இப்ப ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. என்னால இந்த பெட்ல இருந்து கீழே கூட இறங்க முடியாதுப்பா. அம்மா வலிக்குதே அம்மா, ஐயோ.
ரவி, பாவம் எங்க அம்மா நடக்க கூட முடியல. இன்னைக்கு ஒரு ராத்திரி என் கூட இருக்கட்டுமே.
ஓ, தாராளமா உங்க கூட இருக்கட்டும் Priya. ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசிட்டு இருங்க. அண்ணன் ஆஃபீஸ் வேலை கொடுத்துருக்காரு, நாளைக்கு போர்ட் மீட்டிங் இருக்கு, அது சம்மந்தமா ஃபைல் பார்க்கணும்.
இவருக்கு என்ன போர்டு மீட்டிங்? இவர் கணக்குல தான் ஒண்ணுமே இல்லையே. ஆ அம்மா, ஐயோ ஐயோ, தாங்க முடியலையே.
சரி Priya, வரேன்.
ஆ ஓ ஆ ஆ சரிப்பா.
அத்தா, குட் நைட்.
ஒரு வழியா நம்ம சொன்னதை நம்பிட்டா.
எப்ப பாரு அண்ணன் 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 அண்ணனை பத்தியே பேச்சு. நீ நல்லா இருக்கியா சாப்பிட்டியான்னு ஒரு வார்த்தை கூட கேக்குறது இல்ல. இவரு கூட கடைசி வரைக்கும் எப்படிமா குடும்பம் நடத்துறது?
Priya, இந்த வீட்ல முதல்ல சரி பண்ண வேண்டியது உன் புருஷனைத்தான். அத உடனே செய்யணும். ஒரு பக்கம் அந்த Seetha வை இந்த வீட்டை விட்டு அனுப்பணும், இன்னொரு பக்கம் உன் புருஷனை அவன் அண்ணன் கிட்ட இருந்து பிரிக்கணும். இது ரெண்டும் ஒரே சமயத்துல நடக்கணும். நான் நடத்தி காட்டுறேன்.
ஐயோ, மணி 7 ஆச்சு. அம்மா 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 எழுந்துருமா. அம்மா 7 ஆச்சுமா, எழுந்துரு.
என்ன Priya, ஏன் இவ்வளவு சீக்கிரம் எழுப்புற?
ஐயோ, அங்க பாரு, மணி 7 ஆச்சு.
Priya, அந்த Seetha கிட்ட உடனே காஃபி எடுத்துட்டு வர சொல்லு.
ஐயோ, இது பாருமா, காஃபி எடுத்துட்டு வரதுக்கு இது நம்ம வீடு இல்ல. நீ நல்லா கண்ணு முழிச்சு பாரு. அம்மா எழுந்துருமா. அம்மா
சும்மா இருமா, நல்லா தூங்கிட்டு இருந்தேன், எதுக்கு இப்ப என்ன எழுப்புன?
அம்மா, இந்த வீட்ல யாருமே இவ்வளவு நேரம் தூங்க மாட்டாங்க. இப்ப பூஜை நடக்க போகுது, இப்ப நம்ம அங்க இருந்தே ஆகணும்.
பூஜையா? பூஜைக்கு போகணும்னா நான் குளிச்சாவணுமே.
ஐயோ ஐயோ, அதுக்கெல்லாம் இப்ப நேரமே இல்ல.
இரு, நான் குளிச்சுட்டு வரேன். ஆ,
சீக்கிரம் ரெடி ஆகி பூஜைக்கு போகணும், வா.
இது பாருமா, நான் தூங்கி எந்திரிச்சா காஃபி குடிக்கிற பழக்கம் உனக்கு தெரியாதா அது?
ஐயோ
நீ Seetha கிட்ட சொல்லி காப்பி எடுத்துட்டு வர சொல்லு.
ஐயோமா, Seetha கிட்ட எல்லாம் எதுவும் சொல்ல முடியாது. அவ இப்ப பூஜையில இருப்பா. நீ வா வா வா,
ஐயோ, பெரிய தொல்லையா போச்சு. போடி.
சீக்கிரம் வாமா.
ஐயோ.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பூஜைக்கு லேட்டாவா வரீங்க? எங்க அம்மா கிட்ட மாட்டினீங்க.
ஒரு நிமிஷம் நில்லு Seetha.
இந்த வீட்ல பூஜைக்குன்னு நிறைய ஆச்சாரங்கள் அனுஷ்டானங்கள் இருக்கு. பூஜைக்கு வரவங்க குளிச்சுட்டு தான் வரணும்.
ஐயோ.
இல்லனா பூஜையில கலந்துக்காம தூரமா நின்னு கும்பிடணும்.
என்ன சித்ரா, பூஜைக்கு யாரு குளிக்காம வருவாங்க? அப்படிங்க யாரு குளிக்காம வந்திருக்கா?
உன் சம்மந்தியும் உன் மருமகளும் தான்.
இல்ல அத்தை, நாங்க குளிச்சுட்டு தான் வந்தோம்.
ஆ
அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் நேத்து போட்டிருந்த அதே ட்ரெஸ்ஸையும் ஏன் இன்னைக்கும் போட்டுட்டு வந்திருக்கீங்க? நீங்க ரெண்டு பேருமே திருட்டுத்தனமா பூஜையில வந்து கலந்துக்கும் போதே சந்தேகப்பட்டேன். பூஜை நடக்கும்போது கேட்க கூடாதுன்னு தான் சும்மா இருந்தேன். இந்த வீட்டுல யார் தப்பு செஞ்சாலும் என் கண்ணுல இருந்து தப்பிக்க முடியாது. நான் தப்பிக்கவும் விட மாட்டேன். ஏன் பானுமதி, Priya தான் சின்ன பொண்ணு, அவளுக்கு தான் எதுவும் தெரியாது.
ஆ
உனக்கு கூடவா தெரியாது?
ஆ
ஏன் Priya, நீ படிச்சவ தானே? பூஜைக்கு வரும்போது குளிச்சுட்டு வரணும்னு உனக்கு தெரியாதா?
சரி சரி, நடந்தது நடந்து போச்சு, விடுங்களேன். அவங்களுக்கு இந்த வீட்டை பத்தி எதுவும் தெரியாது. அவங்க ஒரு நாள் இருந்துட்டு போறவங்க தானே, இதை அப்படியே விட்டுடுங்க.
ஆ ம்
சரி அத்த, அவங்கள விடுங்க. ஆனா Priya, Priya இந்த வீட்டு மருமக. இந்த வீட்டோட பழக்க வழக்கங்கள் அவளுக்கு தெரிய வேண்டாம். எங்க பாருங்க பானுமதி,
ஆ
இந்த வீட்டுல எல்லாமே ஒரு ஒழுங்குமுறையோட தான் நடந்துட்டு இருக்கு.
ம்.
இத கெடுக்கிற மாதிரி யார் வந்தாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன்.